வணக்கம் நண்பர்களே. இந்த குழந்த என் தெருவில் 4 வருஷமாக வாழுது. நான் எப்பப்போ வண்டி எடுத்துகிட்டு போகிறேனோ அப்போல்லாம் நான் எப்போ வருவேன்ட்டு வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு இருக்கும். நான் வந்தவொடனே அப்படி ஓடி வரும். ஓடி என்ன சொல்கிறது, ரொம்ப அன்பானது, ரொம்ப பாசமானது, ரொம்ப க்ளவரு. ஆனால் இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் கூட அதோ என் கூட வருது பாருங்கள் ஓடிக்கிட்டு. அந்த கடையாண்ட வரைக்கும் ஓடி வரும். ஓடி வந்துட்டு அதுதான் லாஸ்ட் ஸ்டாப்பிங், அந்த கடை தான். அங்கே வந்துட்டு நான் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு போனால் தான் என்னை வந்து விடும், இல்லைன்னா விடாது. கரெக்டாக இந்த கடையாண்ட வந்துட்டு நிற்கும். நான் அதுக்கு இறங்கி அதுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துட்டு போனால் தான் எனக்கும் சந்தோஷம், அதுக்கும் சந்தோஷம். நன்றி நண்பர்களே.